அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு புது பீஸ் வந்திருக்கு. சங்ககிரி ராஜகுமார் அப்படிங்கிற நபர் வந்து சீமான் அவர்கள் வந்து தலைவரோட ஃபோட்டோவே எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு விஜயலட்சுமியை கூப்பிட்டு வந்து Seeman வந்து என்னை ஏழு முறை கருக்கலைச்சிட்டாரு, அவ்வளோதான் ஐயையோ அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் சீமானை வந்து இல்லை இல்லை Seeman நல்லவர் தான், அப்படிலாம் நடக்கவே இல்லை எங்களுக்குள்ள, எங்களை வந்து யூடியூப் பூட்டர்ஸும் அப்புறம் இந்த அதர்ம மனோஜ் இந்த திராவிடம் தான் பேச வச்சாங்க அப்படின்னு சொல்லி பேசும். அதுக்கப்புறம் அதோடு சேர்ந்துட்டு வீரலட்சுமி வரும். அதுவும் கடைசியில் என்ன ஆகும்னா காசுக்காக வேலை மாரடிச்ச கூட்டம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அந்த பூனை கணேசெல்லாம் வந்து சண்டைக்கு வரேன் அப்படி இப்படிங்க. அப்போ சுபவீர பாண்டியன்லாம் அண்ணன் Seeman அவர்களை வந்து எப்படியாவது வீழ்த்திடலாம், ஏன்னா Seeman வந்து பெரியாரை பற்றி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி பேச, இப்படியே சீமானை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த திராவிட கூட்டம் ஹைனா கூட்டம் போயிட்டு இருக்கு. ஏன்டா அப்படின்னு பார்த்தா சீமானை வந்து தமிழன்தான் தமிழ்நாட்டை ஆளணும், தமிழ் தேசிய கருத்தியல் தான் தமிழ்நாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. திராவிடம் அப்படிங்கிற இடத்துல வந்து திராவிடம் வந்து தமிழர்களுக்கு எதிரி, தமிழ் தேசியம் தான் தமிழர்களுக்கு உண்டான ஒரு தத்துவம், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு லைனை தான் கொண்டு வந்தார். அதனால கதறிக்கிட்டு இந்த கூட்டம் வந்து பல பல அவதூறுகளை வந்து பரப்பி விட்டுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த பல கருப்பையான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அந்த ஆள்லாம் வந்து இஷ்டத்துக்கு வந்து பேசுவார், வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அப்படின்னு சொல்லி பேசுவாங்கள்ல, அதே மாதிரி பேசுவார். அதே மாதிரி இந்த யூடியூப் பூட்டர்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு இன்னமும் அண்ணன் Seeman அவர்களுக்கு தப்பாக பேசிட்டு இருக்காரு. நம்ம இதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் படத்தை போட்டு அவரை தப்பாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உருவப்படத்தை பின்னாடி போட்டு நம்மளுக்கு பேச தெரியாதா, இது க்ரீன் இதை இது பேச தெரியாதா பேசிட்டு நம்ம மேலே வழக்கு. ஆனால் அந்த சீமானை பற்றி பொழுதன்னைக்கு அவதூறாக இஷ்டத்துக்கு அவனே இவனே வாடா போடான்னு பேசிகிட்டு இருப்பானுங்க. எல்லாம் எதுக்கு அப்படின்னா தமிழ்நாட்டை தமிழாக ஆளணும் அப்படின்னு சொல்கிறாரு, திராவிடத்தை எதிர்க்கிறாரு அப்படிங்கிறனால தான். இப்போ அதோட நீச்சியாக வந்து ஒரு திராவிட கொத்தடிமை அப்படின்னு தான் சொல்லணும். சங்ககிரி ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த நபர் யாருன்னு இந்த படத்தை பாருங்கள். கொளத்தூர் மணி தான் இருக்கிறதுலே உத்தமமான ஒரு தலைவர். அவரை மாதிரி ஒரு தலைவர் வந்து வாழ்கிறதே கஷ்டம். அவர் ஒரு போராளி. என்னுடைய படம் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருந்துச்சு, அதுக்கு அவர் தான் பணத்தை எல்லாம் கொடுத்து உதவுனார். அவரை பிடிச்சி கொரோனா காலத்தில் ஜெயிலில் வச்சு அவரை காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு திராவிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அல்லக்கை தான் யார் இந்த சங்ககிரி. அதனால தான் இந்த சங்கரி சங்ககிரியை பேசுகிறத கேட்டு உடனே யூடியூப் போட்ட ஸ்டூடியோ போடுறான், அங்கே வா அவங்க போடுறாங்க இவங்க போடுறாங்க, செய்தி தொலைக்காட்சி செய்தி வருது, அப்படியே சன் நியூஸில் வந்து பேட்டி கொடுக்குறாரு, அப்படி எல்லா சேனல்லையும் சேவை கொடுத்து அந்த ஃபோட்டோவே பொய். இப்போ என்ன அந்த ஃபோட்டோ பொய்ன்னா என்ன? ஓ இங்கே என்ன வேணால் சொல்லுங்கள், ஆனால் Seeman வந்து போகல, தலைவரை பார்க்கல, ரைட்டு. Seeman வந்து த தலைவருக்கு உண்மையாக இல்லை, ரைட்டு. வேறு என்ன வேணால் எப்படி வேணால் பரப்புங்கடா, என்ன வேணால் சொல்லுங்கள், எப்படி வேணால் சொல்லுங்கள், அந்த ஃபோட்டோ பொய் போகல, ஆனால் Seeman வந்து தலைவர் பேரை கெடுத்துட்டார், என்ன வேணால் எப்படி வேணால் சொல்லுங்கள், ஆனால் அது வந்து ஒரு ஹேரு கூட வந்து என்ன அதெல்லாம் வந்து நாங்கள் மதிக்க போகிறதே கிடையாது. I don't care and of business. உங்கள் பிஸ்னஸை இப்போ உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் போங்கடா, எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையுமே இல்லை. ஆனால் அண்ணன் Seeman பேசுகிற தத்துவத்தை எங்களுக்கு என்னன்னு புரியும். அதாவது பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குது, அவர் அந்த பிம்பத்தை வந்து அவர் பெரியார் வந்து எப்படிப்பட்ட நபர் அப்படின்னா, தமிழை வந்து கொச்சை கொச்சையாக கொச்சை கொச்சையாக பேசினவர். ஆனால் தமிழை அவருக்கு வந்து தெலுங்கும் தெரியும். தெலுங்குலேயே என்ன பண்ணுவார், ராமாயணம் வரையும் ராமாயணம் சொல்லி தெலுங்கு ராமாயணத்தை வந்து குட்டி கதை சொல்லுவார். இப்போ எப்படி விஜய் வந்து குட்டி கதை சொல்லுவாரோ அதே மாதிரி தெலுங்கு ராமாயணம் படித்து தெலுங்கு படித்து தெலுங்கில் ராமாயணம் சொல்லி தெலுங்கில் வந்து குட்டி கதை ராமாயணம் குட்டி கதை சொல்கிற அளவுக்கு இருக்கிறாரு நம்ம ஈவேரா அவர்கள். தமிழ் மொழியில் வந்து என்ன இருக்குது, ஓண்டா மொழியில் என்ன இருக்குது, படிக்கலாமேங்கிறான். அப்புறம் தெலுங்கு மொழியில் என்ன இருக்குது, அங்கே கேட்க வேண்டியதானே, அவங்க தாய்மொழி கன்னடம் தானே, அங்கே கேட்க வேண்டியதானே அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். அதுவும் இல்லாமல் அவர் மேலே பல விமர்சனங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம மேலே வந்து வழக்கு போட்டிருப்பானுங்க. அது என்னென்னு தெரியும். இங்கே என்ன வேணால் பண்ணுங்கள், எப்படி வேணால் அண்ணன் சீமான் மேலே அவதூறு பரப்புங்க, ஆனால் தமிழ் தேசியம், தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை வந்து இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது அண்ணன் சீமான் தான். தேசிய தலைவர் தலைவர் அப்படிங்கிறதையும் சேர்த்தது அண்ணன் சீமான் தான். நீங்கள் கதறிக்கிட்டே கிடங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.